அண்ணனை வளைச்ச வளைச்ச கொத்துதுங்க. இரு அப்படியே இரு, அப்படியே திரும்ப ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஓகே. ஆ வை வை உள்ள வை. இரு இரு, கையில் எடு கையில் எடு. தேவா ப்ரோ பின்னாடி திரும்ப ப்ரோ. ப்ரோ தேனாங்க ப்ரோ.
இங்கிட்டு இங்கிட்டு காமி. அவ்வளோதான். பார்த்து பார்த்து
ஆ
ஜூம் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் வெளிச்சது பட்டாதுன்னு தெரியும். பாரு எனக்கிட்டு புகை எது வேணுமா?
இந்த
ஆ புழுராட்டு கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா புழுராட்டுங்க. தேன் வந்து உள்ளதே இருக்கும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம கேங்கோட ரோலக்ஸு பிரபல தேன் வேட்டைக்காரர். இந்த பாறையை பேத்துருமா? அப்படி காட்டு.
இது வந்து சும்மா சிப்பாய் தேனி.
ம்
இது கடிக்காது.
இது மட்டும்தான் தேன் பகுதி.
அவ்வளோதான் தேன் பகுதி. இது கொஞ்சம் ராட்டு கீழே வைக்கலாம். தேன் இல்லாமல்
இன்னும் பார்த்தீங்கன்னா ராட்டு உள்ளே போகுது. பெரிய கல்லை நகட்டிடுவோமானே? நகட்ட முடியாது, கொஞ்சம் தோண்டிக்க.
தேன் நமக்கு இப்படியே நடக்கலாம்.
மேலே இருக்காரு, மேலே இருந்து கொலை உள்ளே போவார்.
ம் தேன் இங்கே இருக்குது.
ஆ தேனை இருக்கா?
தேன் தேனே இருக்குடா. ம்
ஆமாண்ணே, பாரு தேனை. கைஸ் பாருங்கள், இது எல்லாமே தேன் பகுதிங்க. வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு பாருங்க. மேலே தான் வச்சுருக்கு தேன் பகுதியை. உங்களோட வீடியோவை கட் பண்ணாமல் முழுசாக காட்டுறோம் நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டு தேன் எடுக்கிறோம்னு. இந்த கொலை உள்ளே போய் வர்றதை பார்க்குறதுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சுங்க.
இங்கே போகுது தேன், இந்த வரைக்கும் போகுது.
தேன் உள்ளே போகுது. அடுக்கு தேனில் பார்த்தீங்கன்னா மண்ணை படதாங்க செய்யும். நம்ம வந்து வடிகட்டிடுவோம். அங்கிட்டு போங்கக்கா, இங்கே காட்டுனே.
இன்றா குத்துடா.
கொத்துதா?
ஓகேவா?
அண்ணனை வளைச்ச வளைச்ச கொத்துதுங்க. இரு அப்படியே இரு, அப்படியே திரும்ப ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். ஓகே. ஆ வை வை உள்ள வை. புகை எதுவும் வேணுமா உனக்கு?
ஏய் இருடா, என்றா மூச்சை கழட்டிட்டுடா. அப்புறம் கை கால் வீங்கிடுச்சுன்னு வச்சுக்கோ. கொஞ்சம் ஆட்டுறேன், இன்னும் கொஞ்சம் ஆட்டு.
ம் குளிராட்டுங்க அது. ஆமாம்,
ஏய் சோ உள்ளே போகுது, உள்ளே போகுது.
உள்ளே போகுதா? இந்த வாரம் தேன் ராட்டு. ஆ பாருங்க எப்படி எடுக்கிறாருன்னு, புகையே இல்லாமல் எடுக்கிறாருங்க. ஆ அது பேர் என்ன அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கல் ஃபுல்லாக தேனை தாங்க. இரு இரு, இதெல்லாம் புளுராட்டு. பேர் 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 கையில் எடு, கையில் எடு. அடுக்கு தேன் வந்து இப்படி தாங்க மண்ணாக தாங்க இருக்கும். நம்ம பாருங்கள் எப்படிப்பட்ட இடத்துல இருந்து எடுக்கிறோம், கல்லுலேருந்து தான் எடுக்கிறோம். அது வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாதுங்க. அது வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வடிகட்டிடுவோம். இதில் இருக்கிறது மேலே இருக்கிற மட்டும்தான் தேன்.
ராணி தேனியை காமிக்கிறமான்னு கேளு.
ஆ ராணி தேனியை காட்டு.
ராணி
இந்தா இதில் கொஞ்சம் தேன் இருக்கு.
இந்த வரேன்.
இரு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஆ இந்த மாதிரி நம்ம தேனை மட்டும்தான் எடுத்து போடுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புழுவரை, தேனீக்கள் வாழ்கிற புழு புழுவரை. அதெல்லாம் நம்ம சேர்க்கவே மாட்டோங்க எப்போவுமே தேனில். தேன் மட்டும்தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். பாருங்கள்
இதில் இருக்கும் ராணி தேனி கூட்டமாக இருக்குல்ல.
எங்க ஆ திருப்ப அப்படியே இப்போ வந்து நம்ம பிரதரு ராணி தேனியை எடுத்து காட்டுவாருங்க. ஏன்னா ராணி தேனி இருக்கிற இடத்துல மட்டும்தான் அப்படி கூட்டமாக இருக்கும். ராணி தேனியை காணுங்க. இருக்குதா? உள்ளே எதுவும் போ உள்ளே போகுது மாதிரி இருக்குங்க.
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணா.
ம்
கீழே இந்த இந்த இடத்துக்கிட்ட தோண்டி பாரு.
இல்லையா?
ஆ
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ம்
அந்த கல்லடு விட்டுருச்சுடா.
முடியாது அவ்வளோதான் இது.
அவ்வளோதானா? தூக்குச்சட்டியில் இருக்கிற காட்டியே
இது ஏன் இவ்வளோ டிமாண்ட் அப்படின்னா, ஒரு தேன் எடுத்தோம்னா அப்படின்னா நமக்கு ஒரு பாட்டில் தான் வரும்.
இந்த கையில் பிடிச்சிக்க, எப்படியே பிடிச்சிக்க. பாருங்க கைஸ், இவ்வளோ நேரம் எடுத்தான் நமக்கு இதில் குவார்ட்டர் பாட்டில் அளவு கூட தேன் கிடைக்கலங்க. நேச்சுரலான ஹனி இப்படி தாங்க நமக்கு இவ்வளோ தான் கிடைக்கும். எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு எடுத்தோம் பார்த்தீங்களா? இந்த இது இந்த கட்டியில் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு தேன் இருக்குது. ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.